அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருமே இந்தியாவில் ரொம்ப பாதுகாப்பாக சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அட் the same time நம்ம எல்லாருமே ஒரு டிக்கிங் டைம் பாம் மேலே உட்காந்துருக்கோம்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? National security is under a huge threat. தேசிய பாதுகாப்பு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. காரணம், இந்தியாவுக்குள்ள சட்டவிரோதமாக ஊடுருவக்கூடிய இல்லீகல் இமிகிரன்ஸ்னால. இந்த வீடியோவை பாருங்க. பங்களாதேஷை சேர்ந்த ஒரு யூடியூபர், அவர் யூடியூப்ல ஒரு வீடியோ அப்லோட் பண்றாரு. என்ன தெரியுமா வீடியோ? இந்தியாவுக்குள்ள எப்படி இல்லீகலா நுழையணும் என்பதை அப்படியே படம் பிடிச்சு காட்டுறாரு. எப்படி நுழையணும், எது வழியா போகணும்லாம் சொல்றாரு.
ভিসা লাগবে না, কোনো প্রকার পাসপোর্ট লাগবে না, আমি এখন ভারতে ঢুকে যাব।
இவரை மாதிரியே இன்னொரு யூடியூபரும் தெஹசான் ரக்கீப் என்பவரும்,
এখন হচ্ছে অলরেডি ইন্ডিয়াতে আসছি, এটা হচ্ছে কাটাতার ছিল।
அவர் பங்களாதேஷ்லேருந்து இந்தியாவுக்குள்ள நுழையிறாரு. அப்பவே அவர்களுக்கு ஒரு இந்தியன் பைக் கிடைக்குது. இந்தியானுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு பைக் அவருக்கு கிடைக்குது. அதுலேருந்து அவங்க ஈஸியாக இந்தியாக்குள்ள நடமாடுறாங்க. இது யூடியூப்ல ஒன் மில்லியன் வியூஸ் போகுது. இந்திய தேசமானது இருக்கிறதுலேயே அதிகபட்சமான பார்டர், இன்டர்நேஷனல் பார்டரை நம்ம யாரோட ஷேர் பண்றோம்னு பார்த்தீங்கன்னா இந்த பங்களாதேஷோட தான். கிட்டத்தட்ட நாலாயிரம் கிலோமீட்டருக்கும் மேற்பட்ட பார்டர் என்பது நம்ம பங்களாதேஷோட ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இதுல நிறைய பகுதிகள் பார்டர் ஏரியாஸ்ல ஃபென்சிங் இல்லாம இருக்கு. அது மிக முக்கியமான காரணம் பங்களாதேஷி ஊடுருவல்காரர்கள் ரொம்ப எளிதாக இந்தியாக்குள்ள வர்றதுக்கு. இதெல்லாம் என்னப்பா, அவங்களும் மனுஷங்க தானே, அப்படியே வந்தாலும் Assam, north east, West Bengal இங்கே தான் இருக்க போறாங்க, உங்களுக்கு எனக்கு பிரச்சனையே இல்லை, நம்ம பாட்டு நம்ம பொழப்ப பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மை விட மிகப்பெரிய முட்டாள்கள் இங்கே யாருமே இருக்க முடியாது. ஏனென்றால் ஒரு வீடியோ காட்டுறேன் பாருங்க. டெல்லியில நேஷனல் கேபிட்டல் ரீஜன்ல ஒரு யூடியூபர் ரேண்டமா ஷாஹின் பாக் அப்படிங்கிற ஏரியாவில் நீங்க எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்ட்டு போய் மைக்கை பிடிச்சி கேட்கிறாரு. அவருக்கு என்ன பதில் கிடைக்குதுன்னு நீங்களே பார்த்துட்டு வாங்க.
बांग्लादेश। बांग्लादेश से शाहीन बाग में आप? हाँ हाँ हाँ। आप आप कहाँ से? बांग्लादेश। बांग्लादेश से। आप? बांग्लादेश से। आप कहाँ से?
বাংলাদেশ।
कहाँ से आए हैं?
বাংলাদেশে, বাংলাদেশ।
बांग्लादेश से आए हुए हैं। सरकार आ, आप कहाँ से आए हुए हैं? बांग्लादेश।
பாத்தீங்களா, ரேண்டமா ஃபர்ஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு பேர்ட்ட கேட்கிறாரு. எல்லாருமே பங்களாதேஷ், பங்களாதேஷ், பங்களாதேஷ். பங்களாதேஷ்லேருந்து ஊடுருவக்கூடியவர்கள் வெறும் வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாம், திரிபுரா, மேகாலயா போன்ற வடகிழக்கு மாநிலங்களில் மட்டும் கிடையாது, இந்தியாவில் நிறையா பகுதிகளில் அவங்க ஆக்கிரமிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு நம்முடைய அஸ்ஸாம் சீஃப் மினிஸ்டர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல தொழில் நிறுவனங்களில் பங்களாதேஷை சேர்ந்த ஊடுருவல்காரர்கள் சட்டவிரோதமாக இங்கே ஊடுருவி இங்க வேலைக்கு சேர்ந்துகிட்டு இருக்காங்க என்பதை நமக்கு ஒரு எச்சரிக்கையா தெரிவிச்சிருந்தாரு. இவங்க ஒரு பகுதியில் அதிகமாக வாழ ஆரம்பிச்சுட்டா அந்த பகுதி எப்படி ஆயிரும்னா, அங்க இந்தியன் அத்தாரிட்டிஸ்குள்ள உள்ளேயே போக முடியாதுங்கிற அளவுக்கு அந்த பகுதியை மாத்தி வச்சிருவாங்க. அகைன் இதே ஷாஹின் பாக் ஏரியாவில் ஒரு பங்களாதேஷ் இல்லீகல் இமிகிரண்ட் சொல்றாரு, முடிஞ்சா இந்தியன் அத்தாரிட்டிஸை உள்ள வந்து பார்க்க சொல்லு, ஷாஹின் பாக் இந்த ஏரியா பேர் என்ன தெரியுமா, ஷாஹின் பாக் பேரை கேட்டிருக்கியா,
सरकार अगर आना चाहे तो नहीं आ सकता।
शाहीन बाग का नाम सुना आपने? शाहीन बाग है इसका नाम। इधर आने के लिए बहुत बड़ा जिगरा चाहिए, समझ रहे हो ना।
உள்ள வர்றதுக்கு தனி தைரியம் வேணும், சாதாரண காரியம் கிடையாது, நாங்கள் உள்ள எப்பேற்பட்டவர்கள் தெரியுமா என்று இந்தியன் அத்தாரிட்டிஸ்க்கு சவால் விடுவார். எங்கேருந்தோ அகதியாக வந்து அந்த இடத்தையே ஆக்கிரமிச்சு இந்தியன் அத்தாரிட்டிஸால கூட உள்ள போக முடியாத அளவுக்கு ஒரு ஏரியா உருவாக்க முடியும் என்றால் இவர்களால் தமிழ்நாட்டில் என்னென்ன பிரச்சனைகள் வரக்கூடும் என்று கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவங்க எந்த அளவுக்கு ஆபத்தானவர்கள்னா, வெளிநாட்டவர்கள் இந்தியாவில் புரியக்கூடிய குற்ற சம்பவங்கள்ல பங்களாதேஷிஸ் தான் டாப்ல இருக்காங்க. அதை தவிர நிறைய பங்களாதேஷிஸை ஆன்டி இந்தியா கான்ஸ்பிரசி, அதாவது இந்தியாவுக்கு எதிரான சதி வேலைக்காகவும் தீவிரவாதத்திற்காகவும் நிறைய இடங்களை கைது செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு இடம் ரெண்டு இடம் கிடையாது, பூனேலேருந்து அகமதாபாத் வரைக்கும் நிறைய இடங்கள்ல காவல்துறை பங்களாதேஷிஸை தீவிரவாதத்துக்காக கைது பண்ணியிருக்காங்க. இவங்க இந்தியாக்குள்ள எப்படி நுழையிறாங்க என்பதை பிடிப்பட்டவர்கள்ட்ட விசாரிக்கும் போது பல்வேறு வழிமுறைகள் தெரிய வந்தது. அதாவது நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, ரெண்டு யூடியூபர்ஸ், அவங்க ரெண்டு பேருமே பங்களாதேஷ் இருக்கக்கூடிய கரீம்கஞ்ச் என்கிற பகுதியிலேருந்து மேகாலயா வழியா மற்ற நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்க்கு போகிறாங்க. அங்கேருந்து ரொம்ப விரைவாக கொல்கட்டாவுக்கு போய் தங்களுடைய Aadhaar card or driving licence போன்ற டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணிக்கிட்டு அங்கேருந்து ரொம்ப சீக்கிரமாகவே டெல்லிக்கோ இல்லை மற்ற சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்க்கோ மூவ் ஆயிடுறாங்க. இது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். இவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய இரண்டாவது ரூட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டான திரிபுரா வழியா இவங்க உள்ள வராங்க. ஏன்னா இந்தியா பங்களாதேஷ் பார்டர் அப்படிங்கிறது அங்கே ரொம்ப அடர்த்தியான காடுகளால் நிறைஞ்சதா இருக்கு. அதனால உள்ள வர்றது ரொம்ப ஈஸியாக இருக்கு. திரிபுரா வழியா உள்ள வந்துட்டு அதுக்கப்புறமா அவங்க மற்ற மாநிலங்களுக்கு சென்றுறாங்க. இந்த ரூட் வழியா உள்ள வந்த ஒரு சில பேரை கடந்த ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு போலீஸ் பிடிச்சி விசாரிக்கும் போதுதான் தெரியுது, திரிபுராவில் ஒரு ஏஜென்சியே இதுக்காக வேலை பார்க்குது. அவங்களுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தா போறோம், இந்தியாவுக்குள்ள ரொம்ப சேஃபா உள்ள வர்றதுக்கான வழிவகையை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இது ஒரு கேஸ் மட்டும் கிடையாது. இவங்க பிடிபட்டதுலேருந்து ஒரு ஆறு நாளுக்கு முன்னாடி தான் இருபத்தஞ்சு ரோஹிங்கியாஸை இல்லீகல் இமிகிரன்ஸை அதே திரிபுரா போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. குழந்தைகள், பெண்கள் உட்பட. ஸோ உள்ள வரவங்க வெறும் ஆண்கள் மட்டும் வர்றது கிடையாது, பெண்கள், குழந்தைகள் என்று பல்வேறு நபர்கள் இந்தியாவுக்குள்ள வெறும் காசு கொடுத்து ஊடுருவ முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது தொடர்ச்சியாக அங்கே நடந்துகிட்டே இருக்கு. வங்கதேச ஊடுருவல் பிரச்சனை என்பது ஏதோ பங்களாதேஷோட பார்டர் ஷேர் பண்ணக்கூடிய மாவட்டங்கள், மாநிலங்கள் இதுல மட்டும் கிடையாது. பார்டரே ஷேர் பண்ணாத மாநிலமான ஜார்க்கண்ட் மாநிலத்திலுமே இந்த பங்களாதேஷி ஊடுருவல் பிரச்சனை என்பது ரொம்ப அதிகமாக இருக்கு. எந்த அளவுக்கு அதிகம்னா ஜார்க்கண்ட்ல பங்களாதேஷி இல்லீகல் இமிகிரன்ஸுடைய ஆதிக்கம் அதிகமாயிருச்சு. எவ்வளோ பேர் இங்க சட்டவிரோதமாக குடிபெயர்ந்திருக்காங்க ஜார்க்கண்ட்ல என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, சர்வேஸ் கனெக்ட் பண்ணுங்க என்று ஜார்க்கண்ட் அரசாங்கத்திற்கு ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்குங்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய இஷ்யூ அது. அங்கே ஐம்பது சதவீதம் ரிசர்வேஷன் இருக்கு பெண்களுக்கு, அதுவும் லோக்கல் பாடிஸ்ல ஃபைட் பண்றவங்களுக்கு. இந்த உள்ளூர்ல லோக்கல் பாடி பஞ்சாயத்து ராஜ் எலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அங்கே ஃபைட் பண்ணக்கூடிய எஸ்சி எஸ்டி பெண்களை பங்களாதேஷ்லேருந்து வரக்கூடிய ஊடுருவல்காரர்கள் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணம் செஞ்சவர் மட்டும் இல்லாமல் அங்கே ஒருவேளை அவர்களுடைய மனைவி ஜெயிச்சிட்டாங்கன்னா அந்த இடத்துல அந்த பங்களாதேஷி ஊடுருவல்காரருடைய ஆதிக்கம் தான் அந்த சுத்து வட்டார பகுதி ஃபுல்லாவே இருக்கும். இதை ஓப்பனா பாராளுமன்றத்தில் ஜார்க்கண்டை சேர்ந்த ஒரு எம்பி நிஷிகாந்த் தூபே என்பவர் பதிவு செஞ்சிருக்காரு. அங்க வெறும் லோக்கல் பாடி பஞ்சாயத்து ராஜ் மட்டும் கிடையாது, பாராளுமன்ற தேர்தலுக்காக போட்டியிடக்கூடிய பெண்களுடைய கணவர் கூட பங்களாதேஷியா இருக்காரு என்பதை தான் அவர் பதிவு செஞ்சிருக்காரு. இதெல்லாம் சாதாரணமா நம்ம கடந்து போக முடியாது. எவ்வளவு பெரிய நேஷனல் செக்யூரிட்டி த்ரெட் அப்படின்னு பாருங்க.
बांग्लादेशी घुसपैठिए शादी कर रही है, हिंदू और मुसलमान का सवाल नहीं है। हमारे यहाँ जो लोकसभा का चुनाव लड़ती है महिला, आदिवासी कोटे से लड़ती हैं, उनके पति मुसलमान हैं।
இதனால அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பழங்குடியின சகோதர சகோதரிகள் தான். ஏன்னா அவர்களுடைய எண்ணிக்கை என்பது டிராஸ்டிக்காக குறைஞ்சிருக்கு. காரணம் பங்களாதேஷி ஊடுருவல். தொடர்ச்சியாக ட்ரைபல் பாப்புலேஷன் அங்கே குறைஞ்சிக்கிட்டே வருது, சிறுபான்மை பாப்புலேஷன் அப்படிங்கிறது ஏறிக்கிட்டே இருக்கு. ஜார்க்கண்ட்ல மட்டும் இல்லீகல் இமிகிரன்ஸ் பிடிபட்டார்கள் ஃபேக் ஆதார் கார்டு பிடிபட்டிருக்கு என்ற அந்த லிஸ்ட் எடுத்தோம்னா பெரிய லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு ஜார்க்கண்ட் மாநிலம். இன்னும் ரொம்ப சுலபமாக பங்களாதேஷ்லேருந்து இந்தியாவுக்கு வருவதற்கு ஒரு ரூட் இருக்கு, அதுதான் டூரிஸ்ட் ரூட். நாங்கள் டூரிஸ்ட் வீசா எடுத்துக்கிட்டு இந்தியாவை சுற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு டூரிஸ்டாக இந்தியாவுக்குள்ள வர்ற பலரும் பங்களாதேஷுக்கு திரும்பி செல்வது கிடையாது. ஒரு சின்ன உதாரணம் காட்டுறேன். இவர் பேரு ரஃபீகுல் என்று பேரு. ஒரு இல்லீகல் ரோஹிங்கியா இமிகிரண்ட் என்பதை அவரே ஒத்துக்கிறாரு. இவர் டூரிஸ்ட் வீசா எடுத்துக்கிட்டு இந்தியாக்குள்ள வராரு. ஆனா திரும்பி பங்களாதேஷுக்கு போகவே இல்லை. வெறும் ரெண்டு மாசத்துல இவரால் ஆதார் கார்டு எடுக்க முடியுது. இவர் அபிஷியலா ஒரு இந்தியன் சிட்டிசனாவே மாறிட்டாரு.
অরিজিনাল নাম রফিকুল। তা তুমি বাংলাদেশ থেকে এসছো কবে? দু মাস। তা দু মাস থেকে আসার পর তোমার আধার কার্ড হয়ে গেছে।
இன்னும் ரஃபீகுல் மாதிரி எத்தனை நபர்கள் இருப்பாங்க என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஏன்னா கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு மாதத்திலேயே கிட்டத்தட்ட பத்து லட்சம் வங்கதேசத்தினருக்கு இந்தியா டூரிஸ்ட் வீசா கொடுத்திருக்கு. அவர்களில் எத்தனை பேர் ரஃபீகுல் மாதிரி இங்கேயே இருக்காங்க, எத்தனை பேர் fake Aadhaar card, fake voter I D எடுத்திருக்காங்க, எவ்வளோ பேர் இங்கேயே தங்கி இருக்காங்க என்பது இன்று வரை நமக்கு தெரியாது. இதுல இன்னும் ஒரு சிலர் அவர்களுடைய பேரையே மாத்திப்பாங்க. அதாவது பங்களாதேஷ்ல ஒரு பேர் இருக்கும், இங்க வந்து அப்படியே பேரையும் மாத்திக்கிட்டு இந்தியாவோட இந்தியாவா ஒன்றிணைஞ்சிருவாங்க. உதாரணத்துக்கு இவரை பாருங்க, இவர் பேரு மினார் சரத் என்ற பேரு. இவர் வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட் மூலமாக இந்தியாக்குள்ள வராரு. இந்தியாக்குள்ள வந்து அவருடைய பேரை ஷுரோதாஸ் என்று மாத்திக்கிட்டு இந்தியன் டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டாரு. இப்போ ஒரு துளி கூட சந்தேகம் யாருக்கு வராது, இவர் ஒரு பங்களாதேஷ் இல்லீகல் இமிகிரண்டா இருப்பாரோ என்று கூட. இப்போ நம்ம அடுத்த ரூட் பத்தி பார்ப்போம், இந்தியா நேபாள் ரூட். சரியாக இந்தியாவையும் நேபாளையும் பிரிக்கக்கூடிய ஒரு நதியாக இருக்கு மகாகாளி ரிவர். இந்த மகாகாளி ரிவர்ல பாருங்க, ஏதோ அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் விளையாடுற மாதிரி இந்த முனையிலேருந்து அந்த முனைக்கு, நேபாளிலேருந்து இந்தியாவுக்கு அப்படியே தொங்கிக்கிட்டே வந்து இந்த பக்கம் சேர்றாங்க. இதை அந்த லோக்கல் பாஷையில டோவிங் என்று வேற குறிப்பிடுறாங்க. இதுவும் ஒரு ரூட்டு இந்தியாக்குள்ள சட்டவிரோதமாக நுழைவதற்கு. பாருங்க, இந்தியாக்குள்ள வர்றதுக்கு எவ்வளவு லூப் ஹோல் இருக்குன்னு பாருங்க. இன்னொரு லூப் ஹோலை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு நெதர்லாண்டை சேர்ந்த விளாகர் கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் நேபாளிலேருந்து இந்தியா வருவதற்கு பாஸ்போர்ட் இல்லாமலேயே இமிகிரேஷன் ஸ்டாம்போட ஒரு பஸ்ஸில் இந்தியாவுக்கு வந்திருக்காரு. இதை அவர் சமூக வலைதளங்களில் பகிர்ந்திருக்காரு. இந்தியாவோட இன்டர்நேஷனல் பார்டர்ல வெளிநாட்டவர்களுடைய பாஸ்போர்ட்டை செக் பண்ற அளவு கூட இங்க பார்டர் செக்யூரிட்டி இல்லை என்பதை நினைச்சு பார்க்கும்போது அவ்வளவு வருத்தம் அளிக்கிறது. ஆனா இதை நம்ம கண்டுபிடிக்கல, எங்கேயோ இருக்கிற நெதர்லாந்து விளாகர் கண்டுபிடிச்சு சொல்றாங்க நமக்கு.
But what's happening is that amongst these Nepali Muslims, you also have Rohingyas and Bangladeshis.
நம்ம கண்ணு முன்னாடியே இவ்வளோ லூப் ஹோல்ஸை பொது வெளியில் நம்மளால பார்க்க முடியுதுன்னா, நம்ம கண்ணுக்கு தெரியாம இவ்வளோ லூப் ஹோல்ஸ் இருக்கும். அந்த நம்ம கண்ணுக்கு தெரியாத லூப் ஹோல்ஸ் வழியாக இன்னும் எத்தனை லட்சக்கணக்கான நபர்கள், எத்தனை கோடிக்கணக்கான நபர்கள் இல்லீகல் இமிகிரன்ஸ் இந்தியாவுக்குள்ள வந்திருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. உள்ள வந்து இங்க டெமோகிராஃபியை மாத்துறதாக இருக்கட்டும், இல்லைனா இங்க வந்து ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் எடுத்து இந்தியன் ஓட்டராகி இந்தியன் எலக்டோரல் சிஸ்டத்தையே டிஸ்டர்ப் பண்றதாக இருக்கட்டும், இந்தியாவுடைய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதாக இருக்கட்டும், இன்னும் எண்ணற்ற வகையில நம்மளுடைய நாட்டில் ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க ஊடுருவிக்கிட்டே இருக்காங்க. எக்கச்சக்கமான கேசஸ் இருக்கு. Bangladeshi illegal immigrants prime minister Awas Yojana வீடு கட்டி கொடுக்கும் திட்டத்துல பயனடைஞ்சிருக்காங்க. இவங்க சாலையோரத்துல, ரயில்வே ஸ்டேஷன்ஸ்ல, இன்னும் எண்ணற்ற இடங்கள்ல அப்படியே அவங்க வாழ தொடங்குறாங்க. இன்னும் ஒரு சில நாட்கள் கழிச்சு எங்களோட நிலம் என்று சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களை ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல இருந்து அப்புறப்படுத்துறது அப்படிங்கிறது நடக்காத ஒரு காரியம். வெறும் வீடுகள், ஹவுசிங்ல மட்டும் கிடையாது, இவங்க இந்தியர்கள்கிட்ட இருந்து அவர்களுடைய வேலை வாய்ப்பை முதற்கொண்டு பறிக்கிறாங்க. உதாரணத்துக்கு பங்களாதேஷி இல்லீகல் இமிகிரன்ஸ் போலியான சாதி சான்றிதழை காட்டி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு உண்டான ரிசர்வேஷன் ஜாப்ஸ் இருக்கு இல்லையா, அதை முதற்கொண்டு இவங்க வாங்கிக்கிறாங்க. இதற்காக எண்ணற்ற ஆதாரங்கள் பொதுவெளியிலேயே இருக்கு. உண்மையாகவே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசுகிறோம் என்று சொல்றாங்க இல்லையா, அவங்க அனைவரும் இல்லீகல் இமிகிரன்ஸ்க்கு எதிராக பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. Twenty second April two thousand twenty four அன்னைக்கு கவுஹாட்டியில பல இளைஞர்கள் பிடிபடுறாங்க. அவங்ககிட்ட விசாரிக்கும் போது தான் தெரியுது அவங்க சென்னையில ஒரு வேலையில சேருவதற்காக போயிட்டு இருக்காங்க என்று. இவங்க எப்படி சென்னையில ஒரு வேலையில சேர முடியும்? இவங்களை இங்க கூப்பிட்டது யாரு? வேலை கொடுத்தது யாரு? டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபை பண்ணது யாரு? உள்ள வரவிட்டது யாரு? இங்கு சட்டவிரோதமாக வரக்கூடிய ஒவ்வொருவரும் அவ்வளோ டேஞ்சரஸா இருக்காங்க. ஏன்னா இவங்க இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறாங்க. கிரைம்ஸ் மட்டும் பண்ணல, தீவிர நடவடிக்கைகள் ஈடுபடுறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களை மூளை சலவை செய்து ஜிஹாதுக்காக தூண்டி விடுறாங்க. டூ தௌசண்ட் எயிட்டீன்ல பூனே ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடு அஞ்சு பங்களாதேஷி இல்லீகல் இமிகிரன்ஸ் அரெஸ்ட் பண்றாங்க. அவங்க தடை செய்யப்பட்ட தீவிரவாத அமைப்பான அல்கைதாக்காக இந்தியாவில இருந்து ஆபரேட் ஆயிட்டு இருக்காங்க என்பது தெரிய வருது. ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி பத்து பங்களாதேஷி இல்லீகல் இமிகிரன்ஸ் மேல என்ஐஏ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றாங்க. இவங்க அனைவரும் தீவிரவாதிகள் மட்டும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய லோக்கல் இந்திய இஸ்லாமியர்களை மூளை சலவை செய்து அவங்கள புனித போருக்கு ஜிஹாதுக்காக ஊக்குவிச்சுட்டு இருக்காங்க என்பதும் தெரிய வருது. அது மட்டும் இல்ல, சமீப சில ஆண்டுகளாக மத கலவரங்களை பாருங்க, இன்னும் மற்ற கலவரங்களை பாருங்க, எல்லாத்துக்கும் பின்னாடியும் பங்களாதேஷி இல்லீகல் இமிகிரன்ஸ் இருக்காங்க என்பது நமக்கு அதிகாரப்பூர்வமாக ஆதாரப்பூர்வமாக தெரிய வருது. ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த ஆன்டி சிஏஏ ப்ரொடெஸ்ட் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட நூறு நாட்களுக்கும் மேலாக இந்தியாவில், இந்தியாவுடைய கேபிட்டல் ரீஜன்ல ஒரு மிகப்பெரிய ப்ரொடெஸ்ட் சிஏஏ சட்டத்துக்கு எதிராக நூறு நாட்களுக்கு அங்க வாகனங்களை செல்ல முடியல. அதற்கு பிறகு அங்க கலவரம் வெடிக்குது. அந்த கலவரத்திற்கு காரணமாக இருந்த ஐந்து நபர்கள் கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டதுல இரண்டு நபர்கள் பங்களாதேஷை சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வருது. பங்களாதேஷ்ல இருந்து வந்து இங்க ஆன்டி சிஏஏ ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. ஏன்னா இங்க சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் சட்டங்கள் வந்து விட்டது என்றால் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்துன்னு தெரியும். அதனால இங்க வந்து கலவரம் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, ஹரியானா மாநிலத்துல நூ என்ற பகுதியில சமீபத்துல ஹிந்து முஸ்லிம் பிரச்சனை வந்து கலவரம் வெடித்தது. அந்த கலவரத்துக்கு காரணமாக இருந்த நிறைய ரோஹிங்கியா அகதிகளை கைது பண்ணியிருக்காங்க. அவங்களும் சட்டவிரோதமாக தான் அங்க இருக்காங்க என்பதை ஹரியானா போலீஸ் ஆதாரத்தோடு வெளிப்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய செய்திகள் நீங்க பார்த்திருப்பீங்க. பங்களாதேஷி ஊடுருவல்காரர்கள் கேங் ரேப்ஸ் ஈடுபடுறாங்க. அதுவும் சிறு குழந்தைகள், மைனர் ரேப்ஸ், ஹியூமன் டிராபிக்லிங், ஆள் கடத்துறாங்க, ட்ரக் டிராபிக்லிங், போதைப் பொருள் கடத்துறாங்க. இது எல்லாத்துலயுமே இருக்கக்கூடிய காமனான பேர் என்பது பங்களாதேஷி இல்லீகல் இமிகிரண்ட் என்பது மீண்டும் மீண்டும் செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. இதற்கு நம்ம என்ன நடவடிக்கை எடுத்துட்டு வரைக்கும், இதெல்லாம் பார்த்த பிறகும் கேள்விப்பட்ட பிறகும் என்னெல்லாம் பிரச்சனை வருது பங்களாதேஷிஸ்னால அப்படின்னு நம்ம தெரிந்து கொண்ட பிறகும் இது அவங்களுடைய பிரச்சனை, அவங்க தான் தப்பு பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. இதுல நம்மளுடைய பங்கும் அதிகமாக இருக்கிறது. நம்மளுடைய பங்கு என்பது மக்களாகிய நாமும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, அரசியல்வாதிகள் அவர்களுடைய அரசியல் லாபத்திற்காக பங்களாதேஷிஸை நாங்கள் welcome பண்றோம், ரொம்ப திறந்த மனப்பான்மையோட அவங்க பெரிய ஆளு அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக அவங்க வந்து பங்களாதேஷிஸை welcome பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லுவாங்க, we are open for Bangladeshis, வாங்க வந்து எங்க தஞ்சம் புகுருங்க, பங்களாதேஷி ரெஃப்யூஜிஸை நாங்கள் welcome பண்றோம் அப்படின்னு பேசுவாங்க.
যদি বাংলায় দরজা খটখটানি করে, আমরা তাদের আশ্রয় নিশ্চয়ই দেবো।
மம்தா பானர்ஜி கட்சியை சேர்ந்த பலரும் மேடையில் என்ன தெரியுமா பேசுவாங்க, இங்க நிறைய பங்களாதேஷிஸ் இருக்கீங்க, உங்களுக்கு ஓட்டர் ஐடி எடுத்து கொடுக்கறது எங்களுடைய பொறுப்பு, அதற்கு லோக்கல் ஒரு பொறுப்பாளர் இருக்காரு, அவர் உங்களுக்கு எடுத்து கொடுப்பாரு. அதுவும் திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்தவர், லோக்கல் பொறுப்பாளர், அவர் பங்களாதேஷிஸ்க்கு இல்லீகலா ஓட்டர் ஐடி எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு. இப்படி பங்களாதேஷிஸோட ஓட்டை வச்சு திரிணாமுல் காங்கிரஸ் மட்டும் ஜெயிக்கல, ஆம் ஆத்மி பார்ட்டி பாத்தீங்கன்னா டெல்லியில ஒரு எம்எல்ஏ, அந்த எம்எல்ஏவுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. எதற்குன்னா பங்களாதேஷி இல்லீகல் இமிகிரன்ஸுக்கு அவர் தான் இங்க அடைக்கலம் கொடுத்து இல்லீகல் டாக்குமெண்ட்ஸுக்கு வழிவகை செய்தது, அவருடைய கையெழுத்து என்பதுதான் அந்த டாக்குமெண்ட்ஸ்ல இருக்கு என்று அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. இந்த ஷாஹீன் பாக் இடம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த இடத்தினுடைய எம்எல்ஏ அமனத்துல்லா கான் ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்தவர், முழுக்க முழுக்க பங்களாதேஷினுடைய ஆதரவு தான் ஜெயிச்சிட்டு இருக்காரு. சமீபத்துல நடந்த மிகப்பெரிய தேடுதல் வேட்டையில டெல்லி போலீஸ் ஆயிரத்தி ஐநூறு இல்லீகல் பங்களாதேஷிஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. நினைச்சு பாருங்க, டெல்லியில மட்டும் ஒரு தேடுதல் வேட்டையில ஆயிரத்தி ஐநூறு இல்லீகல் இமிகிரன்ஸை டெல்லி போலீஸால கண்டுபிடிக்க முடியுதுன்னா இன்னும் எத்தனை தேடுதல் வேட்டைகள் நடத்தினா நாடு முழுக்க எத்தனை பங்களாதேஷிஸ் இல்லீகலான பங்களாதேஷிஸை கண்டுபிடிக்க முடியும்? அரசியல்வாதிகள் அவருடைய கடமையை செய்ய வேண்டும், காவல்துறை அவர்களுடைய கடமையை செய்வார்கள். ஆனால் நாம் இந்தியர்கள் அவங்க உள்ள வராங்கன்னா யாரோ ஒருவர் இங்கேருந்து அவர்களுக்கு உதவாமல் எப்படி உள்ள வருவாங்க? அவங்க இங்க உள்ள வராங்கன்னா யாரோ ஒரு நம்மில் ஒருவர் அவர்களுக்கு ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் எடுக்க உதவி செய்யாமல் அவங்களுக்கு எப்படி ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் கிடைக்கும்? சமீபத்தில் சைஃப் அலிகானை கத்தியால குத்திய ஷரீஃபுல் இஸ்லாம், அவர் ஒரு பங்களாதேஷி ஊடுருவல்காரர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் அவர் வந்து இந்தியாவுக்குள்ள வராரு. அவருக்கு ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் எடுத்து கொடுத்தது இந்தியாவுடைய ஒரு அண்டர் கிரவுண்ட் ஏஜென்சி. இது போலீஸினுடைய விசாரணையில தெரிய வந்திருக்கு. அப்போ நாம் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடாது, வெறும் காசுக்காக, அற்ப காசுக்காக நேஷனல் செக்யூரிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது என்ற ஒரு எண்ணம் ஒவ்வொரு இந்தியனுக்கும் வரணும். ஏன்னா உள்ள வரக்கூடிய அவர்கள் இந்தியாவுக்கும் விசுவாசமா இல்லாம, சொந்த நாட்டுக்கும் விசுவாசமா இல்லாம, வெறும் காசுக்காக தங்களுடைய சொந்த இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்தியர்களிடந்து அவருடைய வேலை வாய்ப்பை பிடுங்குறாங்க, ரிசர்வேஷனை பிடுங்குறாங்க, எஜுகேஷனை பிடுங்குறாங்க, பல இடங்களை ஆக்கிரமிச்சுட்டு அந்த இடம் எங்களுக்கு தான் சொந்தங்கிறாங்க. எல்லாத்தையுமே செய்து கொடுக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு எதிராக அவங்க செயல்படுறாங்க. இந்தியாவில் கலவரம் செய்யறாங்க, இந்திய மக்களை கொல்றாங்க, இந்தியாவில் வழிபறி பண்றாங்க, இந்தியாவில் ட்ரக் டிராபிக்லிங் பண்றாங்க, இந்தியாவில் ஹியூமன் டிராபிக்லிங் பண்றாங்க, இந்தியாவில் ரேப்ஸ் பண்றாங்க, இந்தியாவில் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறாங்க, இந்திய இஸ்லாமியர்களை ஜிஹாத் பண்ண தூண்டுறாங்க. இன்னும் இதை விட இந்தியாவுக்கு ஆபத்து என்ன என்று எனக்கு தெரியவில்லை. ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டு கோடி பங்களாதேஷி ஊடுருவல்காரர்கள் இந்தியாவில் இருக்காங்க என்பதை பாராளுமன்றத்திலேயே கிரண் ரிஜிஜு அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. கவர்மெண்ட் டேட்டாவே ரெண்டு கோடி, அதை தாண்டி எத்தனை கோடிகள் இருக்காங்க என்று தெரியவில்லை. அப்படி ஒவ்வொருவரும் என்ன செய்கிறார் என்று மானிட்டர் பண்றதுக்கு ஒரு சிஸ்டம் கிடையாது. இன்னும் பங்களாதேஷ்ல சுச்சுவேஷன் அப்படிங்கிறது முகமது யூனஸ் தலைமையிலான அரசு பொறுப்பேற்றவுடன் ரொம்ப கவலைக்கிடமாக போயிருக்கு. இந்திய எல்லையில அவ்வளோ பங்களாதேஷி இல்லீகல்ஸ் வந்து குவிகிறாங்க. அவர்களுக்கு நம்முடைய பாதுகாப்பு படையினர் சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்யறாங்க. அப்படியே அவங்க புரிஞ்சுக்காம நிறைய ஊடுருவல் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்கு.
আমরা আমরা জানি। তা ব্যাপারটা হচ্ছে এই জিনিসগুলো আমরাও বুঝতেছি, তারাও বুঝতেছে, সেটা আলোচনার মাধ্যমে সমাধান হবে। তা আমরা আমাদের তরফ থেকে রিকোয়েস্ট করতেছি।
ஆனால் இவ்வளோ பெரிய இந்த இஷ்யூ போயிட்டு இருக்கு. இந்த இஷ்யூவை பற்றி அட்ரஸ் கூட பண்ணாமல் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம பாதுகாப்பாக இருக்கோம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். அதனால தான் நான் சொன்னேன், ஒரு டிக்கிங் டைம் பாம்பு மேல் நம்ம உட்காந்துருக்கோம். இந்த டைம் பாம் எப்போ என்ன ஆகும் என்று யாராலையுமே சொல்ல முடியாது. இந்தியாவுக்கு ஒரு நேஷனல் செக்யூரிட்டி த்ரெட் இது. விரைந்து இதற்கான நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசாங்கங்கள் எடுக்க வேண்டும். மக்களாகிய நாம், நான் சொன்னபடி இவர்களுக்கு எந்த விதத்திலும் உதவ மாட்டோம் என்ற ஒரு முடிவை எடுக்க வேண்டும். இவர்களுக்கு ஆதரவு அளிக்க மாட்டோம் என்ற முடிவை எடுக்க வேண்டும். இது மத சார்பில்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், ஜெயின், புத்திஸ்ட், பார்சிஸ், இஸ்லாமியர்கள் என்று அனைவருமே இந்த பங்களாதேஷி இல்லீகல் இமிகிரேஷன் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக இல்லீகல் இமிகிரன்ஸுக்கு எதிராக நம்மளுடைய குரலை எழுப்பியே ஆக வேண்டும். ஏன்னா இந்தியாவுடைய சொத்து இந்தியர்களுக்கே, இந்தியாவில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் இந்தியர்களுக்கே, இந்தியாவில் இருக்கக்கூடிய உரிமைகள் அனைத்தும் இந்தியர்களுக்கே தவிர மற்றவர்களுக்கு கிடையாது.